JANUARY பதிமூன்றாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவின் இடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். வசனத்திற்குரிய விளக்கம்: நம்முடைய மாம்ச பலவீனத்தினாலோ விசுவாச பலவீனத்தினாலோ நாம் தவறி பிதாவின் சித்தத்திற்கு மாறாக எதையும் செய்வோமேயானால் அவைகளை உணர்ந்த பின் நம்மை அழைத்து வழி நடத்துகிற தேவனிடம் உடனடியாக மன்றாடி ஜெபித்து நம் வழிகளை திருத்திக் கொள்ள வேண்டும். ஆபிரகாம் பலி நிழலான மிருக பலிகளின் பலிபீடத்தை காட்டிலும் மேலான கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தின் பலிபீடம் நமக்கு இருக்கிறது. நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேரக்கடவோம் என்று அப்போஸ்தலர் நமக்கு புத்தி கூறுகின்றார். ஆமேன்.